1956ஆம் ஆண்டு காமராசர் முதலமைச்சராக இருந்த காலகட்டம். தந்தை பெரியாருக்கு மலேசியா, சிங்கப்பூர் நாடுகளில் இருந்து அழைப்பு வந்தது. சிங்கப்பூர் தமிழ் முரசு நாளிதழின் ஆசிரியர் கோ. சாரங்கபாணி அவர்கள் ஐயாவை அழைக்க ஏற்பாடு செய்திருந்தார்கள். முதலில் பர்மாவுக்கு போய் பின்னர் அங்கிருந்து மலேசியாவின் பினாங்கு, பிறகு சிங்கப்பூர் என பயணம் செய்வதாக திட்டம். பெரியாரோடு சேர்ந்து மொத்தம் 5 பேர் செல்ல திட்டமிட்டு இருந்தார்கள். பர்மாவுக்கு செல்ல ஒரே ஒரு நாள் மட்டும் எஞ்சியிருந்த நிலையில் இறுதியாக இரவு விசா பெற்றுக்கொண்டு புகழ்பெற்ற SS Rajila என்ற கப்பலில் பயணம் செய்ய டிக்கெட் பெறுகின்ற வேளையில் கப்பல் அதிகாரிகள் மாநில அரசு கொடுக்கும் நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் கொடுக்க வேண்டும், கொடுத்தால்தான் அனைவரும் பயணம் செய்ய முடியும் என்று சொல்லிவிடுகிறார்கள். நாளை காலை 7 மணிக்கு எல்லாம் கப்பல் புறப்படும், அதற்குள் எப்படி சர்டிபிகேட் பெற முடியும் என்று பெரியாரின் கப்பல் பயணம் தொடர்பான பணிகளை மேற்கொண்டவர் ஒன்றும் புரியாமல் திகைத்து நின்றபோது பெரியாரின் துணைவியார் நிலைமையை புரிந்து கொண்டு சற்று யோசித்து, நீ உடனே முதலமைச்சர் காமராஜரை போய் பார், அவரால் தான் உடனே ஏற்பாடு செய்ய முடியும் என்று சொல்லி, ஐயா கிட்ட இதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதே, அவர் சத்தம் போடுவார், முதலமைச்சருக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதென்பார் என்று சொல்லி அனுப்புகிறார். இரவு 8 மணி அளவில் காமராஜரின் திருமலை பிள்ளை சாலை வீட்டுக்கு போனார் அந்த நபர். காமராஜரிடம் நடந்ததை சொன்னார். காமராஜரோ, இதற்கு நீ ஏன் இவ்வளவு அலைஞ்ச, என்கிட்ட சொல்லியிருந்தால் பாஸ்போர்ட்டிலிருந்து மற்ற எல்லா ஏற்பாடுகளையும் நானே செய்திருப்பேனே. சரி, நீ நாளை காலையில 10 மணிக்கு வா, நான் சீல் போட்டு கொடுக்க சொல்றேன் என்கிறார். அவர் சற்று தயங்கியபடி மெல்ல காமராசரிடம், கப்பல் 7 மணிக்கு புறப்படுகிறது, ராத்திரிக்குள் சீல் போட்டு வாங்கினாதான் கப்பலில் போக முடியும் என்று சொல்கிறார். காமராஜர் உடனே, அட என்னப்பா நீ, போக போறது பெரியார், வேற யாரும் சாதாரண ஆள் இல்லை, கப்பலை நிற்க சொல்லி மத்தியானமா எடுக்க சொல்வோம், போ போ, காலையில் வா என்கிறார். இதெல்லாம் நடக்கிற காரியமா என மலைப்பாக தயக்கத்தோடு அவர் சொன்னதை கேட்டுக்கொண்டிருக்கிறார் அந்த நபர். அடுத்த நிமிடமே முதலமைச்சர் காமராஜர் அங்கிருந்த உதவியாளர்களிடம், ரஜிலா கப்பல் சதக் தம்பி மரக்கையாருக்கு போனை போடு என்கிறார். தொலைபேசியில் தொடர்பை ஏற்படுத்தி அவரிடம் கொடுத்தனர். இந்தாப்பா, நாளைக்கு பெரியார் பர்மாவுக்கு போறாரு, அவருக்கு அரசாங்க அனுமதி 12 மணிக்கு தான் கிடைக்கும், அவர் கப்பலுக்கு வந்து சேர 1 மணி ஆயிடும். நீங்க என்ன பண்றீங்க, நாளைக்கு மட்டும் கப்பல் மதியம் 2 மணிக்கு எடுங்க, பயணிகளிடம் முன்கூட்டி அறிவிச்சிடுங்க, மற்ற பயணிகளுக்கும் தொல்லை இருக்காது இல்லையா, ஞாபகம் இருக்கட்டும், போறது நம்ம பெரியார், புரியுதா என்று உரிமையோடும் அதிகாரத்தோடும் பேசிவிட்டு வைத்தார். பின்னர் அவரை பார்த்து, என்னையா இப்போதாவது தைரியம் வந்துச்சா, நீ புறப்படுப்பா, கவலைப்படாத, கப்பலையே நிறுத்தி விடுவோம் என்கிறார் காமராசர். மறுநாள் காலையில் காமராசர் சொன்னது போலவே எல்லா இடத்திலும் முன்கூட்டியே ஏற்பாடுகள் செய்து வைத்திருந்தார். அதிகாரமோ பதவியோ ஏதுமில்லாத ஒரு சாதாரண மனிதனுக்காக கடலில் கப்பல் காத்து கிடந்தது. இதுதான் பெரியாரால் பச்சை தமிழர் காமராஜர் என அழைக்கப்பட்ட பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராசரின் பெருந்தன்மை.